வணக்கம் நண்பர்களே. ராமாயணத்தில் ராமர் சீதையை எங்கெல்லாமோ தேடியிருப்பார். ஒரு மாயமானுக்காக ஆசைப்பட்டு ராமர் அதை கொண்டு வர போனார். அந்த தருணத்தில் தான் ராவணன் சீதையை மாறுவேடத்தில் வந்து கவர்ந்துட்டு போயிடுவார். எங்கெங்கோ தேடி கடைசியாக அனுமன் மூலமாக சீதாதேவி இலங்கையில் இருக்கிறது உறுதியாச்சு. அதுக்கப்புறமா பெரிய வானர சேனையோடு சென்று தான் பெரும் போராட்டத்துக்கு அப்புறமா ராவணனையும் அவனை சேர்ந்த வீரர்களையும் வீழ்த்தி ராமன் சீதையை கூட்டிகிட்டு வந்தார். அவர் இலங்கையிலேருந்து சீதையை அயோத்திக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு முன்னாடி இந்தியாவுக்கு வந்த பகுதி தான் ராமேஸ்வரம். ராமேஸ்வரம் வந்ததுக்கப்புறம் உடனே அங்கேருந்து அவங்கெல்லாம் அயோத்திக்கு புறப்படலை. மாறாக ராமர் வந்து எல்லாருமே அதிர்ச்சி ஆகிற மாதிரி ஒரு விஷயம் கேட்டாங்க. அதாவது சீதை கிட்ட சொன்னார். அதையும் அக்னி தீர்த்தம்னு ராமேஸ்வரத்தை ஏன் சொல்கிறாங்க, ராமேஸ்வரம் கடலில் ஏன் சீற்றம் இல்லை, ஏன் கடல் அலை வர்றதில்லை, அதையும் இப்போ பார்க்கலாம் வாங்க. ராமர் சீதையை பார்த்து சொன்னாங்க, நீங்கள் என்னுடைய மனைவி தான், ஆனால் ஒரு அரசனாக அவங்க வந்து காப்பாற்றிடுறாங்க. ஒரு கணவனாகவும் மனைவி மீது தீராத அன்பு வச்சுருந்தாரு, நம்பிக்கையும் கூட. யார் மீதும் இல்லாத அளவுக்கு சீதை மீது அவ்வளோ ஒரு நம்பிக்கை ராமருக்கு, சீதைக்கும் தான் அவ்வளவு நம்பிக்கை. ஆனாலும் சீதையை பார்த்து ராமர் சொல்கிறாரு, நீங்கள் உங்கள் கற்பை வந்து நிரூபிக்கணும், அதாவது நீங்கள் கற்புக்கரசி அப்படிங்கிறத இத்தனை நாளாக நீங்கள் வேறொரு ஆண்மகன் அதாவது அரசரிடம் அகப்பட்டு இருந்தீங்க இல்லையா, அதனால் நீங்கள் உங்களுடைய கற்பை எல்லாருக்கும் நிரூபிக்கணும்னு சொல்கிறாரு. சீதாதேவிக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. ராமர் வாயால் இப்படி ஒரு வார்த்தையா? அவங்களுக்கு தெரியும் ராமர் தன்னை சந்தேகப்படலை அப்படின்னுட்டு. இருந்தாலும் அவர்கிட்ட இருந்து இப்படி ஒரு வார்த்தை வரும்னு சீதாதேவி எதிர்பார்க்கவே இல்லை. அவங்க மட்டும் இல்லை, அனுமனும் லக்ஷ்மணனும் எதிர்பார்க்கல. சுற்றி இருந்தவங்களுக்கு எல்லாருக்கும் அதிர்ச்சி, ராமரா இப்படி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே சீதை சொல்கிறாங்க, மறுக்கலை, ஆனால் அவங்களுடைய வருத்தத்தையும் வெளிக்காட்டலை. நான் என்னுடைய கற்பை நிரூபிக்கிறதுக்கு தயாராக இருக்கேன், எந்த சோதனை வச்சாலும் நான் தயாராக இருக்கேன், என்ன செய்யணும் சொல்லுங்க அப்படின்னு ரொம்பவும் உறுதியாக கேட்குறாங்க ராமர்கிட்ட. ராமர் உடனே லக்ஷ்மணனை பார்த்து சொல்கிறாரு, லக்ஷ்மணா தீ மூட்டு, அந்த தீயில இறங்கி உங்கள் கற்பை நீங்கள் நிரூபிக்கணும் அப்படின்னுட்டு சீதைக்கு சொல்லிடுறாங்க. சீதையும் தயங்கலை, ரொம்ப தைரியமாக நிற்கிறாங்க, அதே தைரியத்தோடு இருக்காங்க, கற்பின் தைரியம். ஆனால் லக்ஷ்மணனுக்கு மனசே வரலை. அவங்கள அண்ணியாக பார்க்கல, ஒரு அம்மாவை தானே பார்த்துக்கிட்டு வந்திருந்தாங்க, அதனால் அவரால் அதை செய்ய முடியல. உடனே சீதாதேவி சொல்கிறாங்க, எனக்கு தெரியும் நீ உன்னுடைய அண்ணியாக மட்டும் என்ன பார்க்கல, ஒரு அம்மாவாகவே நினைக்கிற, அதனால தான் உன்னால் இந்த தீயை மூட்ட முடியல. ஆனால் இப்போ நீ செய்ய போகிற செயல் என்னுடைய கற்புக்கு பெரும் துணையாக இருக்கும். என்ன மற்றவங்களுக்கு நிரூபிக்கணுங்கிற அவசியம் கிடையாது, ஆனால் அந்த கட்டாயம் இப்போ வந்துருச்சு.
அதுக்கு உன்னுடைய உதவி வேணும். இது என்னுடைய கட்டளையாக எடுத்துக்கிட்டாலும் சரி, உடனே தீயை மூட்டு அப்படிங்கிறாங்க சீதாதேவி. லக்ஷ்மணன் சீதையின் வார்த்தையும் அண்ணனுடைய வார்த்தையும் மீற முடியாமல் அங்கே தீயை மூட்டுறாரு. ஆனால் அவருக்கு பத பதைக்குது நெஞ்சமெல்லாம், இப்படி செஞ்சிட போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமும் தயங்கலை சீதாதேவி. அந்த அக்னியை மூட்டினது தான் தாமதம், உடனே உள்ளே இறங்குறாங்க. உள்ளே இறங்கிட்டு அவங்க பாட்டுக்கு அமைதியாக நிற்கிறாங்க. ராமர் தானே அவங்களுடைய கடவுள், அவரை நினச்சிக்கிட்டு ராமா ராமான்னு சொல்லிட்டு அவங்க பாட்டு அக்னிக்குள்ளே இறங்கிட்டாங்க. இறங்கி கொஞ்ச நேரம்தான் இருக்கும். ஆனால் அந்த அக்னி தேவனால் சீதை இறங்குனதுனால ஏற்பட்ட வெப்பத்தை தாங்கவே முடியல. கொஞ்ச நேரத்தில் என்ன பண்ணுறாரு, சீதை தேவியை கையில் தாங்கிக்கிட்டு, தன் மகள் போல் கையில் தாங்கிக்கிட்டு வெளியே வந்து ராமர்கிட்ட ஒப்படைச்சிடுறாரு. ஒப்படைச்சிட்டு சொல்கிறாரு, ஐயா, என்னுடைய வெப்பத்தை தான் உலகத்தில் யாராலையும் தாங்க முடியாதுன்னு ஒரு எண்ணத்தோடு இருந்தேன். ஆனால் இன்னைக்கு சீதையோட கற்பு அப்படிங்கிற நெருப்பை என்னால் தாங்க முடியல. அதோட சூடை தணிக்கிறதுக்கு நான் என்ன செய்ய போகிறேனோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சீதை தேவியையும் ராமரையும் வணங்கிட்டு என்ன பண்ணுறாரு, உடனே ராமேஸ்வரம் கடலில் போயிட்டு இறங்கிடுறாரு. அவர் இறங்கிட்டார். அக்னி தேவனே கடலுக்குள்ளே இறங்குனா சமுத்திரராஜன் என்ன பண்ணுவார், தாங்குவாரா? கடலே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த கடலுக்குள்ளே இருந்த ஜீவன்கள்லாம் துடிக்க ஆரம்பிச்சிருச்சு அந்த வெப்பத்தில். ஏன்னா கடல் வந்து எப்படி இருக்கும், அதோடைய வெப்பநிலை வேற இல்லையா? அக்னி தேவன் இறங்குனதும் யாராலையும் தாங்க முடியல. உடனே மன்றாடுறாங்க சமுத்திரராஜன் ராமரை பார்த்து. சீதாதேவி அந்த தருணத்தில் அங்கே போயிட்டு அக்னி பகவானோட வெப்பத்தையும் தணிச்சு, ராமேஸ்வரம் கடல் இருந்தது இல்லையா, அந்த கடலில் ஏற்பட்ட மாற்றத்தையும் சரி செஞ்சாங்க. சரி செஞ்சதுக்கு அப்புறமா சொல்கிறாங்க, அக்னி தேவன் இறங்கியதால்
ராமேஸ்வரம் கடல் இனிமே அக்னி தீர்த்தம்னு அழைக்கப்படும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அக்னி பகவானுக்கு ஒரு பாவம் ஏற்பட்டிருந்தது. அது என்ன அப்படின்னா, ஒரு முறை வைகுண்டத்துக்கு மகாவிஷ்ணுவையும் மகாலட்சுமியும் சந்திக்கிறதுக்கு அக்னி பகவான் போகிறாரு. எதுக்காகனா பாவ விமோச்சனம் வேண்டி.
ராவணன் எல்லாரும் மேலேயும் நிறைய யாகங்கள் செய்கிறாரு. யாகத்தில் யார் இருப்பா? அக்னி பகவான் தான். ராவணனுடைய கட்டளைக்கு இணங்க பல பாவ செயல்களை அக்னி பகவான் பல முனிவர்களுக்கு பண்ண வேண்டியிருந்தது. அந்த பாவங்கள்லேருந்து விடுபடுறதுக்கான வழியை தேடி தான், பாவ விமோச்சனத்தை தேடி தான் மகாவிஷ்ணுவை போய் பார்த்துருந்தாரு அக்னி பகவான். அக்னி பகவான் என்ன சொல்லிட்டாரு, உங்களுடைய பாவ விமோச்சனம் இந்த மகாலட்சுமி சீதா தேவியை அவதரித்து உனக்குள்ளே இறங்குவாங்க, நான் ராம அவதாரம் எடுத்திருப்பேன், அந்த தருணம் உனக்கு பாவ விமோச்சனம்னு சொல்லுவாங்க. ஆமாம், இப்போ அக்னி பகவானுக்கு பாவ விமோச்சனம் கிடச்சாச்சு.
அதே மாதிரி ராமேஸ்வரம் கடலில் யாரெல்லாம் குளிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் அந்த மக்களுடைய பாவங்கள், அவங்க செய்த பாவங்கள் எல்லாம் சரியாகிடும் அப்படின்னு சொல்லிட்டு சீதாதேவி வரம் தராங்க. இப்போ ராமர் சொல்கிறாரு, சீதையின் கற்பு மீது எப்பவும் இப்போவும் கிடையாது, எப்பவும் எனக்கு சந்தேகம் வரப்போகிறது கிடையாது. நான் என்ன எப்படி நம்புறேனோ அதை விட அதிகமாக என் சீதையை நம்புகிறேன். சீதையின் மேலே இருக்க நம்பிக்கையை நான் அளவிட முடியவே முடியாது. ஆனால் இன்று நான் வனவாசம் வந்திருக்கேன். இப்போது சீதையின் கணவன் அயோத்தியின் இளவரசன். ஆனால் அயோத்திக்கு போனதும் பட்டாபிஷேகம் நடத்துவாங்க. அப்போ அயோத்தியின் மகாராஜாவாக நான் இருக்கும்போது மகாராணியாக சீதை தான் இருக்க வேண்டும். அப்போ சீதை இருக்கணும் அப்படின்னா யாரேனும் ஒருத்தர் சீதையை ஒரு வார்த்தை ஒரு சின்ன குறை சொன்னாலும் அது சீதையால் மட்டும் இல்லாமல் என்னாலும் ஏற்றுக்க முடியாது. அதனால தான் சீதையோட கற்பை எல்லாருக்கும் நிரூபிக்கும் விதமாக இங்கே தீயில இறங்க சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாரு ராமர். என்னதான் ராமர் சீதையை நம்பி இருந்தாலும் யாரோ ஒருத்தர் சொல்கிறதுக்காக சீதையை இந்த மாதிரி அக்னி பிரவேசம் பண்ண சொன்னது ரொம்பவும் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் சீதை அதையும் தாங்கிக்கிட்டு ராமருக்காக எதையும் செய்வேன் அப்படின்னு செஞ்சது ரொம்பவும் பெரிய விஷயந்தான். எந்த நிலையிலும் தன் துணையின் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை துளி கூட மாறாமல் ரெண்டு பேரும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் வச்சிருக்க அன்பும் புரிதலும் தான் இதிலிருந்து வெளிப்படுது. புரிதல் அப்படிங்கிறது தான் ஒரு நல்ல வாழ்க்கைக்கு அறிகுறி. மன வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, எல்லா உறவுகளுக்கும் புரிதல் அப்படிங்கிறது ரொம்பவும் அவசியம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய பொன்னான கருத்துக்களை பதிவேற்றம் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.